வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. ஒரு சின்ன ஒரு சிரிப்பை மட்டும் சொல்கிறேன், ஒரு நகைச்சுவைக்காக. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு குடும்பங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன இந்த சமுதாயத்துக்கு தேவை அப்படிங்கிறத நகைச்சுவைக்குள்ளே ஃபஸ்ட்டு போவோம். அதாவது கல்யாணம் ஆயிட்டா லைஃப் ஸ்டைலே மாறிடும்னு சொன்னாங்களாம். அப்படி சொன்ன உடனே அப்புறம்தான் தெரிஞ்சுதான் அவங்களுக்கு எந்த ஒரு கேர் ஸ்டைலை கூட மாற்ற முடியாதுன்னு. ஆனால் உங்களோட உறுதியும் விடாமுயற்சியும் உங்களை ஒரு வெற்றியாளராக மாற்றுங்க. இதுதாங்க நிஜம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நீங்களும் வெற்றியாளராக ஆக முடியும். ரைட்டு தானே? இது வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு வாசகமாக இருக்கலாம், ஜோக்காக இருக்கலாம், எப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு குடும்பங்களை பற்றி நான் சொல்லணும்னு, அதாவது இன்னைக்கு சமுதாயத்தில் ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. புராண காலத்துல இருந்து நம்ம வருவோம். புராண காலத்துல ராமன் பிறந்தாரு. பிறந்து அவர் குழந்தை பருவமா பாலகனா இருக்கும்போதே அவரை கொண்டு போய் குருகுலத்துல விட்டுட்டாங்க. அதாவது குரு கிட்ட போய் நீ எல்லாம் கத்துக்கிட்டு வான்னு சிறு பாலகனா இருக்கையில போய் விட்டு ஒரு இளைஞனா தான் வாராரு தன்னோட நாட்டுக்கு. அப்ப பாருங்க அந்த காலகட்டம் எப்படி இருந்ததுன்னு. அப்ப அந்த ராமரை இன்னைக்கு நம்ம ஒரு உத்தமன், உத்தம புத்திரன், சொன்ன சொல் தவறாதவர், நீதி நேர்மை தவறாதவர்னு இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்த காலகட்டம் வந்தது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா குருகுலம் தான். ஆனால் வீட்டுக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கலாம் பெற்றோரை. அது ராஜாக்கள் காலத்தில் அப்படி வந்துருச்சு. அதுக்கு அடுத்த காலகட்டம் என்னாச்சு, பள்ளி ஸ்கூலுக்கு போய் படிக்கிற காலகட்டம் வந்துச்சு. அப்படி காலகட்டத்தில் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு பிரச்சனை என்ன வந்துச்சுன்னா, குழந்தைகளை அடிக்கக்கூடாதுங்க, என் குழந்தைய நீங்கள் எதுவுமே மிரட்டாதீங்க, என் குழந்தைய ரொம்ப கண்டிக்காதீங்க, இப்படியெல்லாம் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தூக்க ஆரம்பிச்சோன்னா பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இன்னைக்கு ஒரு நல்லதுன்னா என்ன கெட்டதுன்னா என்னன்னு பிரித்து பார்க்க தெரியாத அளவுக்கு ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க குழந்தைகள். மனநிலையெல்லாம் ரொம்ப புரியாத மனநிலையாக வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி நம்ம பெற்றோர்கள் கையாண்ட விதம் தான். போய் ஆசிரியர்களை போய் நீ அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னோம்னா அந்த குழந்தைகள் எப்படி வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது வரும். அதை வந்து கண் கூட அன்னைக்கு பார்க்க முடியுதுங்க. அதாவது ஒரு ஊரில் ஒரு சிறுவன், 15 வயசு அவனுக்கு. அந்த சிறுவன் வந்து ஆசைப்படுறான் பைக் ஓட்டணும்னு. எல்லா இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் அந்த ஆசை வரதான் செய்யுது. அப்படி ஆசைப்படுறப்ப ஒரு நல்ல பெற்றோர் என்ன சொல்லணும்னா, தம்பி நம்ம நாட்டு சட்டம் வந்து அதை அனுமதிக்காது, 18 வயசுக்கு அப்புறம்தான் உனக்கு லைசன்ஸ் எடுக்க முடியும், அதுக்கப்புறம் தான் நீ இருசக்கர வாகனத்தை சாலையில போய் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஆனால் பெற்றோருக்கு அந்த ஒரு பகுத்தறிவு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா பாசத்துக்கு அடிமையாக இருக்காங்க. என் குழந்தை கேட்டால் எதுவுமே நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்க, அந்த குழந்தை பிறகு தவிச்சு போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர். அப்போ என்ன பண்ணாங்க, நல்ல ஒரு KTMன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 1.5 லட்சம் ரூபா பைக் அந்த பையனுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு 15-16 வயசு அந்த பையனுக்கு வாங்கி கொடுத்த உடனே அந்த பையன் சாலையில் ரொம்ப சந்தோஷமா ஓட்டுறான். எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கடா, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. பின்னாடி எழுதிட்டான், என் தாய் தந்தை பரிசு அப்படின்னு எழுதி வச்சுட்டான். வச்சு அந்த பையன் அப்படி பைக்கை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்துல அந்த பையனுக்கு ஹெல்மெட்டு போடாம தான் ஓட்டியிருக்கிறான். தலையில அடி, பலத்த அடி, நரம்புகள் நிறைய சேதமாயிருச்சு. அப்ப நரம்புகள் சேதமான உடனே என்ன நடக்கும்னா, ஒரு சில நரம்பு காலு கைக்குன்னா அந்த கால் கை மட்டும் வேலை செய்யாம போகும். ஆனா இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, நிறைய அடிங்கிறதால கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான். எதுவுமே நினைவுகளே கிடையாது, ஆனா உடல்ல உயிர் இருக்குது. அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டான். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் அவன் கோமால தாங்க இருந்திருக்கான். அப்ப அவங்க பெற்றோரும் எவ்வளவோ செலவு பண்ணி முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கழிச்சு நினைவு வந்துருச்சு அவனுக்கு. கோமால இருந்து பையன் எந்திரிச்சிட்டான். பெற்றோருக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம் இருக்கும்ல. 2 வருஷம் ஒரு பையன் கோமால இருந்து இன்னைக்கு எந்திரிச்சு வரான்னா அதை விட அவங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. அந்த சந்தோஷம் பெரிய சந்தோஷம். அப்ப மறுபடியும் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமா தேறி பையனை நல்லா ஃப்ரீயாக கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த பையன் மறுபடியும் பைக் வேணுங்கிறான். கரெக்டாக அவனுக்கு 18 வயசு, பைக்கு வேணுங்கிறான். அப்போ கூட இவங்க, தம்பி நீ டிரைவிங் போய் பழகி லைசன்ஸ் எடு, அந்த மாதிரி எந்த ஒரு முயற்சி சொல்லலை. இதுக்கு முந்தி நீ இவ்வளோ வேகமாக போய் தான்ப்பா அந்த ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, என்ன தப்பு பண்ண, எதுவுமே அவனுக்கு சொல்லலை. மறுபடியும் கேட்டு அடம் பிடிச்ச உடனே, சரி நம்ம பையன் தப்பு மறுபளவு பொழைச்சி வந்துருக்கான், கேட்டதை இல்லைன்னு சொன்னால் தவிச்சு போயிடுவான்ப்பா ரொம்ப, அதனால் இவனுக்கு கண்டிப்பாக ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அதே மாதிரி ஒரு பைக் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ அதாவது ஒன்று சொல்லுவாங்க, விதி வந்து என்னைக்கும் விதி வலியது, அதுல இருந்து தப்பிக்க முடியாது. அப்படி தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மதியால் வெல்ல முடியும், வழி இருக்கு, அதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மதி வேலை செய்யாமல் போயிருக்குங்க. பெற்றோருக்கும் வேலை செய்யலை, அந்த பையனுக்கும் வேலை செய்யலை. மறுபடியும் ஒரு விபத்து. அந்த விபத்தில் போன தடவை கோமாக்கு போனான்ல, இந்த தடவை பூமியை விட்டே போயிட்டான், ஆக்சிடென்ட்.
அடிப்பட்ட இடத்துல ஸ்பாட் அவுட் அந்த பையன். என்னங்க பண்ணுறது? இது யார் மேலே குற்றம் சொல்கிறது? அந்த பையன் மேலே தப்பா, பெற்றோர் மேலே தப்பா? பையன் வந்துங்க அரியா குழந்தை, அது வந்து சின்ன மீனுன்னு வச்சுக்கோங்களேன். எப்பவும் விழுகிற தண்ணியில் ஏறி குதிச்சு தான் வெளியே குதிக்க பார்க்கும். அதுக்கு அது ஒரு விளையாட்டு, அந்த விளையாட்டுத்தனம். அப்போ அது குதிச்சு கரையில் வந்து விழுந்து செத்து போகிற மீன்களும் இருக்குது, மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே விழுந்து விளையாட்டை தொடரக்கூடிய மீன்களும் இருக்குது. அப்போ இந்த பையன் வந்து கரையில் விழுந்த மீன் ஆகிட்டான். ஆனால் பெற்றோருக்கு இந்த விஷயம்லாம் தெரியும்ல, அதை சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் கையில் இருந்தும் அதை காப்பாற்றிக்க தெரியாத பெற்றோர் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம், இது ஒரு கதை. இன்னும் ஒரு குடும்பம் எப்படி இருக்குன்னு பாருங்க. குழந்தைகளை வந்து பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்க போகிறாங்க எல்லாரும். ஒரு போன மாதம் குழந்தைகளை போய் சேர்த்தோம். அப்போ ஒரு பெற்றோர், ஒரு தந்தை என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த குழந்தைய போய் சேர்க்கும்போது அந்த டிசின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஸ்கூலு மாற்றி போய் சேர்க்க போகிறாங்க. அந்த டிசியோட ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாருங்க. ரொம்ப அதாவது ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி மாறணும். அப்போ அவர் என்ன எழுதி கொடுத்துருக்கிறாருன்னா, அரசு பள்ளிக்கு தான் போயிருக்காரு, தனியாருக்கு போகலை, தனியார் பள்ளிக்கு போகலை அந்த தந்தை. இப்போ அரசு பள்ளியில தான் தன்னோட குழந்தையை சேர்க்க போகிறாரு. அப்போ ஒரு லெட்ரு அதில் எழுதியிருக்காரு. அதில் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, என்னோட குழந்தைய வந்து நீங்கள் தண்டிக்கலாம், என் குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுக்குறதுல நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம், நான் அதை என் குழந்தைக்கு ரொம்ப அழுத்தாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி என் குழந்தைக்கு தப்பு பண்ணுனா உங்கள் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு ஆசிரியர்களுக்கு முழு சுதந்திரத்தோட நீங்கள் வேலை பாருங்க. என் குழந்தைய ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது முதல்ல பெற்றோராகிய எங்கள் கடமை. அடுத்து நாங்கள் உங்ககிட்ட வாரோம், குரு கிட்ட. நீங்கள் உங்கள் கடமையை சரியாக செஞ்சு என் குழந்தைய ஒரு நல்ல ஆளாக உருவாக்கி கொடுங்க அப்படின்னு ஒரு லெட்டரே எழுதி கொடுத்துருக்குறாருங்க. அப்போ இதுதானங்க தேவை. இன்னைக்கு சமுதாயத்தில் நம்ம குழந்தைய நல்லா வளர்க்கணும்னா கல்வி ரொம்ப அவசியம். அந்த கல்வியை கற்றுக் கொடுக்குற அந்த குரு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முழு மனதோட எல்லா நல்லது கெட்டதையும் அவங்க சொல்லி கொடுத்தாதாங்க அந்த குழந்தை நல்லா வளர்ச்சி அடைஞ்சு ஒரு உயர்ந்த இடத்துல போய் உட்கார முடியும். அதுக்கு முட்டுக்கட்டை நம்ம போய் போட்டோம்னா, என் குழந்தைய அடிக்காதீங்க, என் குழந்தைய தண்டிக்காதீங்க, என் குழந்தைய ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்கன்னு சொன்னோம்னா அந்த குழந்தை எப்படிங்க நல்ல நிலைமைக்கு வரும்? அப்போ இந்த பெற்றோர், இந்த தந்தை போய் இந்த லெட்டரோட எழுதி கொடுத்துருக்காரு. அந்த ஸ்கூலில் அதை படித்து பார்த்தோம்னா அந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு சந்தோஷம். வா, உண்மைக்கே இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி இருந்த விஷயங்க. இன்னைக்கு ஒரு தந்தை போய் சொல்லி என் குழந்தைக்கு நீங்கள் இப்படித்தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு மாறிடுச்சு பாருங்க. ஒரு காலத்தில் இப்படிலாம் கிடையாதுங்க. இதெல்லாம் நார்மலாக நடந்துக்கிட்டு இருந்தது. நம்ம தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி ரொம்ப சீரழிச்சு வச்சுட்டோம். ஆசிரியர்கள் வாராங்க, பாடத்தை நடத்துகிறாங்க, போயிடுறாங்க. அவன் என்ன நிலைமையில இருக்கான் எதுவும் பார்க்கறது கிடையாது.
அப்போ இதை பார்த்து கேட்கும்போது, இந்த செய்தியை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு பெற்றோரும் மாறணும், குழந்தைங்க மேலே அக்கறை எடுத்துக்கிடணும், சட்டத்தை மதிக்கணும், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி முறையாக கிடைக்கிறதுக்கு நம்மளும் வழி விட்டு நிற்கணுங்க, எதுக்கும் தடையாக இருக்கக்கூடாது. ஆகையால் நம்ம இந்த சமுதாயத்தை அடுத்து எந்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற முழு பொறுப்பும் பெற்றோருக்கு இருக்குது, ஆசிரியர்களுக்கு இருக்குது. அப்போ அதுக்கான வழியை நம்ம விட்டு தடை பண்ணாமல் அதை ஏற்படுத்தி கொடுக்கணும். குழந்தைகளுக்கு நல்லது கெட்டதை பேசணும். அதனால் நம்ம நல்ல ஒரு தந்தையாக இந்த சமுதாயத்தை நல்ல இடத்துக்கு கொண்டு போக வேண்டிய இடத்துல ஒவ்வொருத்தரும் இருக்கிறோம். அதை புரிஞ்சு நாம் நடந்துக்கிடணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.